முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல என் படம்னா கூட எதாவது பேச நான் பெத்த பிள்ளைய பற்றி என்ன பேசுறதுன்னு தெரியல முதல்ல மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் இது இது எங்கே ஆரம்பிச்சதே தெரியல ரெண்டாயிரத்தி பத்தொம்பது என்ன கதை சொன்னாரு அப்போ பண்றா அப்புறம் நடக்காம போயிடுச்சு அப்புறம் ஒரு ஃப்ளைட்டில் மும்பைல இருந்து வரும்போது ரெண்டு பேரும் எதாச்சும் அதை சந்திச்சு பேச ஆரம்பிச்சோம் அண்ணாவை சந்திச்சுனால நான் என் குடும்ப புகைப்படங்கள்லாம் அவரு காமிச்சுட்டு இருந்தேன் அவர் ஃபேமிலி போட்ட நாங்கள் பார்த்துருந்தோம் அப்புறம் ஜவான் ஷூட்ல அவனை பார்த்தாப்புல புள்ளு மகாராஜர் எனக்காக வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கணும் எந்த இடத்துல அவனுக்கு பிடிச்சதுன்னு தெரியல எனக்கு கதை சொல்லும்போது கதை ரொம்ப நல்லா இருந்தது சரி என் வீட்லேயும் ஒரு அந்த வயசுல ஒரு பையன் இருக்கானே எங்களை சொல்லவே இல்லை அப்படின்னு நினைச்சேன் சரி ஓகே அப்படின்னு விட்டு நான் அப்புறம் செட்ல தான் சொன்னாரு உங்கள் பையன் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறானே எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் இருந்தது ஆனால் பயமும் இருந்தது ஏன்னா அது அவன் எப்படி பண்ண போகிறானோ இல்லை அவள் தான் காலேஜ் படிச்சுட்டு அப்போ தான் சேர்ந்துருந்தான் அப்படி எதுவாக இருந்தாலும் எனக்கு என் பையனுடைய முடிவுகளை அவனே எடுக்கும் தான் நான் விரும்புகிறானே அது இன்னும் அவருக்கு ஒரு முதல் பதினாலு வயசு இருக்கும்போது சிம்பாது படம் எடுக்கும்போது இப்போ ஏர்போர்ட்டில் மற்றவர்கள் அவனே பழக விட்டான் அவனே வந்து சொன்னான் அப்போ நான் இன்னும் வளரல என்ன தனியாக விடாது அப்படின்னு அவனு சொன்னான் இல்லைடா அது பழைய நான் நினச்சேன் ஏன்னா எங்கள் அப்பா என்ன அப்படி வளர்த்தாரு ஸோ அதனால அது ஹேட்டியாக வர ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் நான் ஸோ இந்த விஷயத்த அவனே ஹேண்டில் பண்ணிச்சேன் ஸோ அவனும் கதை கேட்டான் மாஸ்டர் சொன்னாங்க ரொம்ப பிடிச்சிருந்தாங்க அப்படி அது ஆரம்பிச்சது மற்றபடி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கும் படத்தை பற்றி பெருசாக பேசி அவங்க வந்து நிறையா பேசியிருக்கோம் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம் படிப்பை பற்றி பேசியிருக்கோம் பேர் பேசிருக்கோம் ரெண்டு பேரும் நான் என் பொண்ணு பொண்டாட்டி சில சமயம் எங்கள் வீட்டில் உட்காந்து பேசுறது வந்து ஒரு ஒரு மணி நேரம் கான்வர்சேஷனாக போடும் என்னுடைய நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுவேன் நான் சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐடியா வந்தது நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைகளோட பார்க்குறதுக்கு ஆசைப்படுவேன் ஏன்னா என் தொழில் தான் நாங்கள் தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை இயங்குச்சு எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூலையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறது வந்து நான் என் தொழில் மொழி தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படி தான் சொல் சொல்லி இல்லை அது டிஸ்கஷனாக இருக்கும் சொல்லுவேன் நான் எனக்கு கொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது வேலை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்து நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைகளாக்க உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் பேசுகிற கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு தான் கருந்தா கூட என்னை பகிர்ந்துக்கோங்க அது எனக்கு உதவியாக இருக்கும் அப்படி ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது ஒரு வயசு மேலே அப்படி தான் வச்சுக்கிட்டேன் ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து அவன் தான் தேர்ந்தெடுக்கணும் அது அவன் தான் முன்னாடி எடுத்துகிட்டு போகணும் பின்னாடியே வந்து எதையாவது சொல்லிகிட்டே வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை இப்போல்ல ஒரு ஸ்டேஜ் மேலே அதவோ வளர்ந்துட்டு போகணும் தான் நினைச்சேன் அதனால தான் அவனுடைய பூச்சிக்கு வரதோ மற்ற எந்த விஷயமும் இப்போ தலையிடல ஷூட் நடக்கும்போது நான் போல ஒரே ஒரு முறை தான் போனேன் மாஸ்டர் அப்போ ஒரு விருதுன சொன்னாங்க ஆஸ்கார்க்கு இனியா ஒரு அந்த சமயத்தில் அவர் வாஸ்லாம் போன அப்போ தான் ட்ரெயிலரே பார்த்தேன் மற்றபடி எப்படா போகுதுன்னு கேட்பேன் அப்ப நல்லா போகுது அப்படின்னு ஒரு சண்டை காட்சியில் ஏற்பட்ட ஒரு இந்த குரல்லாம் மாறி இருக்கும் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் நீ என்ஜாய் பண்ணாம் கேட்டேன் நான் ரொம்ப என்ஜாய் பண்றேன் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு அவனுக்கான விஷயங்கள் அவனால் தேர்ந்தெடுக்க முடியும் அவன் முன்னாடி பார்த்துப்பான் தெரியும் அவன் அடாப்டபிள் தான் மாற்றக்கூடிய ஆள்தான் தன்னுடைய தவறுகளை செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஸோ அது அவனுக்கு இருக்கும்போது அவன் உழைச்சிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனால் எனக்கு எந்த கவலையுமும் பயமும் இருந்ததில்லை ஸோ அவன் பார்க்கப்பான் எனக்கு தெரியும் பட் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி சின்ன வயசுலேருந்தே அவன் அவனுக்கு மாஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிப்பட்ட நான் சொல்லியிருக்கேன் நான் ஒரு ஆள் நான் ஒரு பணம் அமைஞ்சாங்க கூட அனுபவரசு மாஸ்டர் வச்சு உங்களுக்கு ஃபைட் அடிச்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாக இந்த வாய்ப்பு அமைஞ்சதுங்கிறது பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னாங்க மற்றபடி இன்னைக்கு வாழ்த்து பேசுகிறவங்க அத்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப உளமாற வாழ்த்துனீங்க அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் தவும் அது மாஸ்டர் உங்களுடைய ஸ்பீச் எதுவும் ஆகல மாஸ்டர் பெரிய அரசியல் கட்சி ஒரு ஸ்பீச் மாதிரி இருக்குது மாஸ்டர் நல்லா இருந்து டிடி தேவதர்ஷமி உங்களுக்கு தெரியும் அவங்களோட பெரிய ஃபேன் உங்களுக்கும் சரி உங்க வீட்டுக்காரருக்கும் சரி நீங்க ரெண்டு பேரும் அற்புதமான ஆக்டர்ஸும் சரி மனிதர்களும் சரி அது பெரிய வார்த்தை நீங்க வந்து உங்க பிள்ளையா பார்த்து அதை வார்த்தை சொன்னது இந்த படம் பார்த்தபோது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நினைக்கலாம் பேசுறேன் எனக்கு சேத்தன் சார் பேச பேசுனா தெரியல நீங்க ரொம்ப பிரமாதம் எந்த கேரக்டர் எடுத்து பண்ணாலும் சரி அது ரொம்ப பிரமாதம் சும்மா எனக்கு உங்க பேர் தெரியாது ஆனா அந்த படத்துல சில காட்சிகள்லாம் வந்து உங்களோட எக்ஸ்பிரஷன் ரொம்ப பிரமாதமா இருந்தது மாஸ்டருக்கு நான் சொன்ன அது அவ்வளோ சர்ப்ரைசிங்கா இருந்தேன் உங்களுடைய படங்கள்ல நீங்க ரொம்பவே நல்லா இருந்து நான் அவளோட குழந்தையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன் தருமபுரியில எங்க அக்கா பொண்ணு நடிச்சா இப்ப என் கூட வெப்சீரீஸ்ல இருக்கிறான் அவளுடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்து எனக்கு உங்க பேரும் தெரியாதுமா வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சக்தி எல்லாரும் ஒருத்தர் பிரேகா சார் சிவா சார் உங்க எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய மனமார் நன்றி வந்த உங்களுக்கும் நன்றி சார் உங்களுக்கும் நன்றி சார் வினோத் சார் உங்களுக்கும் நன்றி எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல படம் நல்லா வந்திருக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதுக்கும் முத முதல்ல அவங்க ஸ்கூல்ல சேர்க்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இப்படி நீ அப்படின்னு இருந்தது இப்போ அந்த மாதிரிதான் நம்ம குழந்தை இந்த உலகத்தில் ஒரு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும் பக்கத்தில் கிரீன் பார்க்கில் என்னுடைய முதல் படத்தோட ஆளில் ஆட்சி நடந்தது அப்போ ஒருமாதிரி ரொம்ப பல படம் இருந்தேனாலும் இப்போ அதோட பல மடகு பல இருக்கேன் பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரொம்ப நன்றி வந்த ஒருத்தனைக்கும் இது என்னோட என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அதனால் அவளுக்கு பேசுகிறது கொஞ்சம் கூச்சி மார்போம் அதை அவளுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்லியிருக்கேன் என் மகளுக்கும் சரி எங்கள் யாரும் சேர்த்து நான் அவங்க விளாட் நன்றி சொல்லி பேசுகிறேன் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்